வேங்கைவயல் விவகாரம் பெரிய அளவுக்கான சர்ச்சை ஏற்படுத்தி 2 வருஷம் தமிழ்நாட்டை ஆட்டி படைச்சது.
முத முத எதிர்ப்பை யார் முன்னெடுத்தாருங்கன்னா நாம் தமிழர் seeman தான். ஒவ்வொருத்தரும் இந்த இந்த இஷ்யூவை அவங்கவுங்க தளத்துல இருந்து, அவங்கவுங்க வாக்கு வங்கியில இருந்து, அவங்கவுங்களுக்கு வரக்கூடிய குற்றச்சாட்டுல இருந்து எப்படி வெளியேறணும்னு பாக்குறாங்க.
vijay எங்கே போறேன்னு சொல்லியிருக்கிறாரு, அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்ல.
vijay அல்டிமேட்டா அவரோட அண்ணன் சீமான ஆதரிச்சு பிரச்சாரம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும் நான் கருதுறேன். பொறுத்திருந்து பார்ப்போம்.
வேங்கைவயலுக்கு போவாரு, அது மக்களுக்கான நிப்பாரு.
எங்க போறாரு போகல, அல்டிமேட்டா அவரோட முடிவு edappadi ஆதரிச்சாருன்னா அது நோட்டுக்கு சீட்டுக்கு விலை போயிட்டான்னு இதாயிரும்.
thirumavalavan அங்கே என்ன செஞ்சாரு, ஏன் போகலை, இப்படிலாம் தொடர்ந்து மற்ற கட்சிகள்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. இந்த விஷயம் திமுக இருந்து thirumavalavan ஐ விளக்குமா?
இன்னைக்கு அதிகாரமிக்கவரா thirumavalavan இருக்கனாலதான் அவர் கேட்கக்கூடிய சிபிஐங்கிறதுக்கான ஒரு மதிப்பு மரியாதையும் இருக்குது. திமுக கூட்டணியை விட்டு அதை இழந்துருவாரு, வீணா போயிடுவாரு. ஸோ அவர் வீணா போக விரும்ப மாட்டார்.
அந்த கூட்டணிக்குள்ளேயே குழப்பம் இருக்கிறது, கூட்டணி கட்சிகளே திமுக நம்ப மாட்டேங்கிறாங்க அப்படி நேரடியாக admk சொல்வது, edappadi சொல்வது மக்கள் ஏத்துக்குவாங்களா இல்லையா?
அவங்க கூட்டணியா ஒன்னாதான் இருப்பாங்க. edappadi யும் ஸ்டாலினும் ஒண்ணுன்னு seeman அவர் வேற களத்துல புகுந்து திராவிடம் தமிழ் தேசியம் அடிக்கிறான் seeman, இவன் சுத்த வீரன், edappadi க்கு செல்வாக்கு இல்ல, ஈர்ப்பு சக்தி இல்ல, இதுல அன்னைக்கு பேசப்படுது.
வணக்கம் நண்பர்களே. வேங்கைவயல் விவகாரத்தில் திமுக அணியில் குழப்பம் வருமா, பிரிவு வருமா? இதை பற்றி பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் திரு Raveendiran Dhuraisamy இங்கு வந்திருக்கிறார். வணக்கம் திரு Raveendiran Dhuraisamy.
வணக்கம் நிஜம்தான்.
வேங்கைவயல் விவகாரம் பெரிய அளவுக்கான சர்ச்சை ஏற்படுத்தி 2 வருஷம் தமிழ்நாட்டை ஆட்டி படைச்சது. அதுல புலனாய்வு நிறுவனங்கள் அதற்கான குற்றங்களை சொல்லியிருக்காங்க. 3 பேர் குற்றம் சுமத்தியிருக்காங்க. இவங்க பாதிக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க தானே, அவங்க மேல குற்றம் சுமத்தலாமா அப்படின்னு திமுக அணியில் இருக்கின்ற விடுதலை சிறுத்தைகள், சிபிஎம் போன்றவங்க சொல்றாங்க. சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்றாங்க. திமுக அணியில பிளவு வந்திருக்கா இல்லையா?
இந்த இதுல முத முத எதிர்ப்பை யார் முன்னெடுத்தாருங்கன்னா நாம் தமிழர் seeman தான். மனச்சாட்சியோட எல்லாரும் பார்த்தா seeman தான். அந்த இடத்துக்குள்ள வேற யாரும் பேசாத போது நானே ஒரு வாய்ஸ் மெசேஜ் போட்டிருப்பேன், நீங்களும் அதை கேட்டிருப்பீங்க. சரி, இது இப்போ இன்னைக்கு இப்படி ஒரு பெரிய இஷ்யூவா எடுத்து நிற்குது. இதுல திமுக அரசுக்கு வந்து ஒரு நெருக்கடி இருக்குங்கிறது உண்மை. அவங்க மிக மோசமான கொடூரமான அந்த ஒரு செயல், அந்த செயலை செய்ததே அந்த குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான் குற்றவாளிகள்ங்கிறத புலனாய்வுத்துறை நமக்கு சொல்லுது. இது நேர்மையான புலனாய்வா இல்லையாங்கிறத கொஸ்டின் பண்ணி சிபிஐ விசாரணை கேட்குறாங்க. seeman இன்னொரு விசாரணை வேணும், சிபிஐ வானத்திலிருந்து வந்தவங்களான்னு ஜெயலலிதா கேட்ட கேள்வியை சிபிஐ வேண்டாங்கிற. அப்போ சிபிஐங்கிறது மத்திய அரசு கையில் இருக்குது. அப்போ பிஜேபிக்கு பிடி மாட்டு thirumavalavan சிபிஎம் கேட்குறாங்களா seeman வந்து ஸ்டாலினுக்கு பிடி மாட்டு இன்னொரு விசாரணை தமிழ்நாட்டில இருந்து ஸ்டாலின் கண்ட்ரோல்ல உள்ள ஒரு போலீஸ் பொண்ணுன்னு சொல்றாங்களா? என்ன அர்த்தம்? What you mean? CBI வேணும்னு சொல்றவங்க எல்லாம் பிஜேபிக்கு பி டீமா? அண்ணாமலையும் சிபிஐ வேணும்னு கேட்டிருக்கிறாரு. அப்ப இவங்க சிபிஐ கேட்டாங்கன்னா இவங்க எல்லாம் பிஜேபி பிடிஎம்னு சொல்றீங்களா? ஒவ்வொருத்தரும் அந்த இஷ்யூல தாங்கள் எப்படி அட்ரஸ் பண்ணணும், தங்கள் கட்சி எப்படி நிற்கணும், தங்களுக்குள்ள கம்பல்ஷன் என்ன, நிர்பந்தம் என்னங்கிற அடிப்படையில் நிற்கிறாப்புல. அதுல இன்னைக்கு thirumavalavan உம் கம்யூனிஸ்டுகளும் திமுக இதைய மூடி மறைக்க பார்க்குது. அதற்கு துணை நின்னா நம்ம கான்ஸ்டியூன்சி, நம்ம ஓட்டர்ஸ் வந்து நமக்கு எதிராக போயிருவாங்கங்கிற ஒரு நிர்பந்தத்துல அவங்க திமுக போட்ட விசாரணையை மீறி சிபிஐ விசாரணைன்னு கேட்கறாங்க. ஏன்னா அவங்க பாஜக எதிர்ப்பணியில இருக்கிறதுனால அவங்கள பிடிஎம்னு சொன்னாலும் அவங்கள பாதிக்காது. சீமான ஒண்ணுமில்லாமலே பிடிஎம் பிடிஎம்னு அவருக்கு வந்து தமிழ்நாட்டின் நிதிஷ்குமார் மாதிரி, தமிழ்நாட்டின் மாயாவதி மாதிரி பிடிஎம்னு சொன்ன அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து டெல்லியில வந்த மாதிரி அவரு மக்கள் மத்தியில ஜம்பாய் வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. அவர் தெளிவா சொல்லிட்டு போயிடலாம். ஏன்னா பிடிஎம்னு சொல்றவங்க எல்லாம் என்ன அரவிந்த் கெஜ்ரிவால்னு சொல்றாங்க, என்ன நிதிஷ்குமார் மாதிரி நான் வந்துருவோம்னு அச்சப்படுறாங்க, மாயாவதி மாதிரி அச்சப்படுறாங்க. பிடிஎம்னு சொல்றதை நான் பெருமையா நினைக்கிறேன்னு கூட அவர் சொல்லிக்கலாம். ஆனா அவர் பிடிஎம்ங்கிறத சிபிஐ விசாரணை கேட்டா பிடிஎம்ங்கிற அந்த குற்றச்சாட்டு அவர் மேல வலுப்பெறுங்கிறதுக்காக அவர் இன்னொரு விசாரணை அமைப்பு தமிழ்நாட்டுக்குள்ளே தமிழக போலீஸே வச்சா போதுங்கிற அளவு சொல்றாங்க. அப்போ ஒவ்வொருத்தரும் இந்த இஷ்யூவை அவங்கவுங்க தளத்துல இருந்து, அவங்கவுங்க வாக்கு வங்கியில இருந்து, அவங்கவுங்களுக்கு வரக்கூடிய குற்றச்சாட்டுல இருந்து எப்படி வெளியேறணும்னு பாக்குறாங்க. சிபிஎம்முக்கும் விசிகாவுக்கும் பிடிஎம்னு சொன்னா பிஜேபி பிடிஎம், பிஜேபி மத்திய அரசு கையில் இருக்கிற சிபிஐ வச்சு அவரை மிரட்டுறான் இவரை மிரட்டினான்னு சொல்லக்கூடியவங்கெல்லாம் சிபிஐ வேணும்னு கேட்டா கூட அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா பிஜேபி வைத்து அவங்க ஜெயித்துட்டு இருக்காங்க, வெற்றியாளர்கள், வெற்றி வீரர்கள். அவங்களுக்கு எதிராக அந்த குற்றச்சாட்டு வச்சா அது நிற்காது. ஸோ தைரியமா அவங்க சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்கறாங்க. அண்ணாமலை வழியில அவங்க கேட்கறாங்க. Am I right?
நீங்க தான் திரும்ப திரும்ப சொல்லிட்டீங்க. ஆனா முக்கியமாக நீங்க சொன்னது என்னன்னா, திமுக அரசு நிறுவனங்கள், புலனாய்வு நிறுவனங்கள் செய்ததுல விடுதலை சிறுத்தைகள், சிபிஎம் போன்ற கட்சிகளுக்கு திருப்தி இல்லை. இதன் மூலம் தங்களுடைய ஓட் பேங்க் குறைஞ்சிருமோங்கிறது அச்சம் இருக்கு. குறைஞ்சிருமா?
அது வெளிப்படையா தெரியாது. ஏன்னா எல்லாரும் ஒன்னா தான் நிற்க போறாங்க. யார் யாருக்கு எவ்வளவு ஓட்டுன்னு தெரியாத. காம்பினேஷன் கெமிஸ்ட்ரியில 3 எலெக்ஷன் ஒன்னா ஜெயித்துட்டாங்க, 4வது எலெக்ஷன் ஒன்னா தான் நிற்க போறாங்க. அப்ப யார் யாருக்கு எவ்வளவு ஓட்டுன்னு நம்ம அதை பிரிச்சு பார்க்க முடியாது இல்லையா? கொடுத்த சீட்டுக்கு கிடைச்ச ஓட்டு அவங்க ஓட்டுன்னு ஒரு கணக்கை பார்த்துட்டு போக வேண்டியதுதான்.
அணிக்கே ஓட்டு குறைய வாய்ப்பு இருக்கா?
அணிக்கு ஓட்டு குறைய வாய்ப்பு இருக்காங்கிறதுனா அப்படி குறைஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அந்த ஆப்போசிஷனை அணியில உள்ள கட்சிகளே கையில எடுத்துக்கிறாங்க.
அந்த மாதிரி கேட்டா குறையாம போயிருமா என்ன?
மல்டிபிள் இஷ்யூஸ்ல வாக்கு விழுது. ஒரு வேங்கைவயல் இஷ்யூ மட்டுமே வச்சு வாக்கு விழல. இது ஒரு முக்கிய இஷ்யூ, ஒரு தன்மான பிரச்சனை. அதை நான் ஒரு திரைப்படத்துல கூட நான் இன்னைக்கு இதை ரொம்ப வேதனைப்பட்டு வருத்தப்பட்டு அந்த காட்சிகளெல்லாம் பார்த்து பேசியிருக்கிறேன். ஓகே, அது மக்கள் மத்தியில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய விஷயம்தான். பட்டு ஒரு தேர்தல் வெற்றி தோல்விங்கிறது மல்டிபிள் ஃபேக்டர்ஸ்ல முடிவாகுது. வேங்கைவயல் ஃபேக்டரும் ஒரு ஃபேக்டர் தான். அதை நான் ஒண்ணுமே இல்லைன்னு நான் அதை தூக்கி போட தயார் இல்லை. இது ஒரு ஒரு மக்கள் உணர்வை பாதிக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை தான் இது.
thirumavalavan அங்கே என்ன செஞ்சாரு, ஏன் போகலை, இப்படிலாம் தொடர்ந்து மற்ற கட்சிகள்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் thirumavalavan கடந்த சில மாதங்கள் வரை ஆட்சியில் பங்கா, இல்லை துணை முதலமைச்சர் பதவியா, அதிக இடங்களா, இடம் மாற்றமா, இந்த மாதிரி எல்லா சர்ச்சைகளுக்கு உள்ளானாரு, தலைப்பு செய்தியாகவே இருந்தாரு. இந்த விஷயம் திமுக இருந்து திருமாவளவனை விலக்குமா?
கண்டிப்பா விளக்காது. அது விளைக்கிற கூடாது. இந்த காம்பினேஷன் கமிஷன் தான் வெற்றி வாய்ப்பு. அரசியலில் வெற்றி தான் முக்கியம். வெற்றியில இருந்தால் தான் நம்ம பேசு பொருளாகும். வெற்றி பெற்றாதான் நம்ம சமூக மக்களுக்கும் நம்ம சமூக இஷ்யூங்களே நம்ம பேசுறதுக்கு ஒரு மரியாதை இருக்கும். இப்போ எம்பி ஆட்டு வெற்றி வீரராக இருக்கக்கூடிய thirumavalavan சிபிஐ கேட்கும் போதுதான் மரியாதை. ஒண்ணும் இல்லாம ஒரு எம்பி கூட இல்லாம இருக்கக்கூடிய thirumavalavan இதை கேட்டாருன்னா, இப்ப கிருஷ்ணசாமி இந்த மாதிரி விஷயம் எடுத்தா என்ன இம்பார்ட்டன்ஸ் இருக்குமோ அந்த இம்பார்ட்டன்ஸ் தான் இருக்கும். நான் கிருஷ்ணசாமியும் thirumavalavan கம்பேர் பண்ணி ஒருத்தரை ஒருத்தரை குறை சொல்ல வேண்டியோ தூக்கி பேச வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. அதிகாரம்ங்கிறது இருந்தாதான் அந்த இதுக்கு மரியாதை இருக்கும், மதிப்பு இருக்குங்கிற அந்த இதைத்தான் சொல்றேன். அம்பேத்கரும் சிறிய அளவு அதிகாரம்னாலும் அதை பயன்படுத்தினு தான் அம்பேத்கரும் சொல்றாரு. ஸோ இன்னைக்கு அதிகாரம் மிக்கவரா thirumavalavan இருக்கனால தான் அவர் கேட்கக்கூடிய சிபிஐங்கிறதுக்கான ஒரு மதிப்பு மரியாதையும் இருக்குது. திமுக கூட்டணியை விட்டு அதை இழந்துருவார். திமுக கூட்டணியை விட்டு அதை இழந்துருவாரு. என்னோட ட்ரேட்மார்க் வார்த்தையை சொல்லிடுறேன், வீணா போயிடுவார். ஸோ அவர் வீணா போக விரும்ப மாட்டார்.
ஆனா இந்த மாதிரி கட்சி அந்த கூட்டணிக்குள்ளேயே குழப்பம் இருக்கிறது, கூட்டணி கட்சிகளே திமுக நம்ப மாட்டேங்கிறாங்க அப்படி நேரடியாக அதிமுக சொல்வது, edappadi சொல்வது மக்கள் ஏத்துக்குவாங்களா இல்லையா?
அவங்க வந்து ஒரு மாற்றம், கூட்டணியில மாற்றம் வராதாங்கிறத அவங்க பார்ப்பாங்க. ஆனா அவங்க கூட்டணியா ஒன்னாதான் இருப்பாங்க. இன்னும் சொல்லப்போனா இதுல edappadi யும் ஸ்டாலினும் ஒண்ணுன்னு seeman அவர் வேற களத்துல புகுந்து திராவிடம் தமிழ் தேசியம்னு அடிக்கிறாரு.
இதுல இந்த விஷயத்தை பொறுத்து அந்த சமூக மக்கள் தங்களுடைய கட்சி நிலைப்பாட்டை மாத்திப்பாங்களா?
இது எனக்கு ரொம்ப சிக்கலான கேள்வி எனக்கு சொல்றீங்க. அந்த மக்களுக்கு இந்த மாதிரி துன்பங்களும் துயரங்களும் வரக்கூடாது, அது தெளிவா இருக்கணும்னு நான் விரும்புறேன். ஆம்ஸ்ட்ராங் மர்டர் வரும்போது அதை பற்றி எல்லாரும் சொல்லும்போது அது விக்கிரவாண்டியில பிரதிபலிக்காதுன்னு சொன்னேன். vijay கள்ளக்குறிச்சி சாராயச்சாவை போய் பார்க்கும்போது நோட்டா ஜெயித்திரோம் நோட்டாக்கு ஓட்டு கூடும்னு விஜய்க்கு ரசிகர்கள் சொல்லும்போது கள்ளக்குறிச்சி சாராயச்சாவு vijay விசிட்டோ கள்ளக்குறிச்சி சாராயச்சாவோ விக்கிரவாண்டியில எந்த இம்பாக்டும் இருக்காதுன்னு சொன்னேன். அதே மாதிரி இதுக்கு இம்பாக்டே இருக்காதுன்னு சொல்ல விரும்பல. தமிழக அரசு இதில் ஒரு லூக் பாம் ஆட்டிடியூட் அடாப்ட் பண்ணாங்கிற உணர்வு வந்து அட்டவணை பிரிவு மக்கள் மத்தியில் இருக்குது. அதே வேளையில நான் ஷெட்யூல் காஸ்ட் பீப்புள் வந்து இந்த மேட்டரில் வந்து கவர்மெண்ட் நடவடிக்கை இன்னொரு சைடில் பாராட்டிட்டு இருக்காங்கிறதையும் நான் பார்க்குறேன். ஸோ இதையும் நான் அப்சர்வ் பண்ணக்கூடிய இதையும் நான் மறுத்து பேச விரும்பல.
அதுல என்ன லாபம் கிடைக்கும்னு சொன்னீங்க நீங்க கடைசியா சொன்ன விஷயத்துல.
இல்லை, அதை வச்சு இதை வச்சு தான் ஓட்டிங் பேட்டர்ன் வரும்னு நான் சொல்ல வரல. இந்த இஷ்யூக்குள்ள கவர்மெண்ட் நடவடிக்கை சரிதாங்கிற மாதிரி முக்குலத்தோர் சமூக அமைப்புகள், வன்னியர் சமூக அமைப்புகள் வந்து பதிவிட்டு இருக்கிறதே நான் பார்க்குறேன்னு தான் நான் பதிவு பண்ணேன். இது விசாரணையில் இருக்கக்கூடிய விஷயம். நாம இதுல இப்படிதான் நடந்து நமக்கு தெரியாம ஒரு கருத்தை சொல்ல முடியாது. அந்த மக்களுக்கு இழைக்கப்பட்ட கொடூரம் மிகவும் கொடூரமானதுங்கிறத தவிர நம்ம குற்றவாளிகள் இது விசாரணை ஒழுங்கா நடக்குதா இல்லையா நடக்குதாங்கிறதுக்கு நம்ம கையில எவிடன்ஸ் இல்லை.
எப்படியும் திமுக அணி உடைந்து விடும், விடுதலை சிறுத்தைகளோ இடதுசாரிகளோ அண்ணா திமுகவுக்கு வந்துவிடும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு edappadi க்கு இருக்குல்ல.
ராமதாஸை தவிர edappadi யால யாருக்கும் லாபம் இல்லை, வேற யாருக்கும் அவர் சீட் கன்வெர்ட் பண்ணி கொடுத்துட முடியாது. இன்னும் சொல்ல போனா திமுக அணியில இருக்கக்கூடிய வேல்முருகன் அரியலூர்லயோ ஜெயங்கொண்டான்லயோ அவருக்கு ஒரு 3-4 சீட்டு கொடுத்து கூட்டணியில சேர்த்தா அவருக்கும் லாபம் வரும். 2 வன்னியர்களை தவிர வேற எந்த ஜாதிக்கும் edappadi பழனிசாமியால லாபம் இல்லை. காரணம், அவர் கட்சி வன்னியர் கட்சியாட்டு திமுகவோட சேலம், விழுப்புரம், சிதம்பரம், நாமக்கல், கள்ளக்குறிச்சியில ஸ்டாலினை விட பெரிய தலைவரா இவ்வளவு தொகுதிக்குள்ள edappadi பழனிசாமி இருக்கிறார்.
ஆனா இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்த சில மாதங்கள் மிகப்பெரிய சர்ச்சை ஏற்படுத்தும். vijay எங்கே போறேன்னு சொல்லியிருக்கிறாரு, அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்ல.
vijay அல்டிமேட்டா அவரோட அண்ணன் seeman ஐ ஆதரிச்சு பிரச்சாரம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும் நான் கருதுறேன். பொறுத்திருந்து பார்ப்போம்.
வெங்கவயலுக்கு போவாரு, அது மக்களுக்கான நிப்பாரு.
எங்க போறாரு போகல, அல்டிமேட்டா அவரோட முடிவு 214 ஸ்ட்ராங்கா கேண்டிடேட் போடணும், அது அவருக்கு சிக்கல் இருக்குது. edappadi ஆதரிச்சாருன்னா அது நோட்டுக்கு சீட்டுக்கு மேலே போயிட்டான்னு இதாயிரும். edappadi யும் 10 சீட்டுக்கு மேலே கொடுக்க மாட்டார் பலம் நிரூபிக்காதவருக்கு. ஸோ அவர் 214லையும் கேண்டிடேட் போட்டு தன் பலத்தை பார்க்கணும், அல்லது டீசெண்டாக தன் அண்ணன் seeman ஐ ஆதரிச்சுட்டு களங்காணணும். இதில் என்ன பண்ண போறான்னு எனக்கு தெரியல.
திமுக அணியில விரிசல் வந்துருச்சா இல்லையா?
பிரிசலுங்கிறது வந்து கூட்டணியை உடைக்காது, இன்டாக்டா இருக்கும் கூட்டணி. vijay கூட அதை சொன்னா கோவப்படுவார், edappadi சொன்னாலும் கோவப்படுறாரு. அலைன்ஸ் இன்டாக்டா இருக்கும்.
இன்டாக்டா அப்போ இருக்கலாம், பட் ஆனா அது அவங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லைங்கிறது தெரியும்.
இல்லை, வெவ்வேறு கட்சின்னு இருக்கும்போது பல இஷ்யூகளில் வேறுபாடு இருக்குதான். இப்போ 10% திமுக நிலைப்பாடு வேற, சிபிஎம்க்கு நிலைப்பாடு வேற, காங்கிரஸுக்கு நிலைப்பாடு வேற. அதனால என்ன பிரிஞ்சா போயிட்டாங்க. seeman தான் அதை சொல்லி சொல்லி குத்தி காட்டிட்டு இருக்கிறாரு. ஆனால் அவங்க என்ன பிரிஞ்சா போயிட்டாங்க.
ஆனா இந்த மாதிரி விஷயங்கள் வரும்பொழுது முக்கியமாக நாட்டையே உலுக்கி இந்த மாதிரி வேங்கைவயல் மாதிரி விஷயங்கள் வரும்போது திமுக நிலைப்பாடு எடுக்குது, கூட்டணி கட்சி எடுக்கிறாங்க.
admk இதில் எதுவுமே நிலைப்பாடும் கிடையாது, ஒரு புண்ணாக்கும் கிடையாது. அவங்க கூட போய் இதில் என்ன செய்ய முடியும்? அவங்களுக்கு இவங்களை வெற்றி பெற வைக்கக்கூடிய செல்வாக்கும் கிடையாது, அவரை வெற்றி பெற வைக்கக்கூடியதுக்கு இவங்களுக்கும் செல்வாக்கு கிடையாது. அரசியலை யாரும் தற்கொலை பண்ண விரும்ப மாட்டாங்க.
ஆனா அதிமுக தினம் தினம் அரசுக்கு எதிரான நிலைப்பாடு எடுத்து,
அதிமுக விக்கிரவாண்டியில் நிற்காததுல அடி வாங்கியிருக்காங்க. நான் வன்னியர்கள் நம்பிக்கை இழந்துட்டாங்க. சீமா இது ஸ்டாலின் அதை கன்சால்டேட் பண்ணியிருக்கிறாரு. சீமானும் edappadi யோட seeman மேலுன்னு நான் வன்னியர்கள் பறையர், செங்குந்தர், கிராமணி போன்ற சமூகங்கள் வட தமிழகத்தில் கருதுறாங்க. இங்கே ஈரோடு கிழக்கில் edappadi நிற்காதது வந்து அவர் வந்து தெளிவாக நான் கொங்கு வேளாளர்கள் மத்தியில் செங்கோட்டையன் சொன்ன மாதிரி அவமானமாக இருக்குங்கிற அடிப்படையும், கொங்கு வேளாளர்கள் மத்தியில் ஏன் நிற்காம போயிட்டாருங்கிற கோபமும் இருக்குது. இதுவும் ஸ்டாலினுக்கும் சீமானுக்கும் ஒரு சாதகமான சூழ்நிலையை கொடுக்குது. காரணம், களத்தில் இருக்கவங்களுக்கு தான் அரசியலில் மரியாதை. களத்தை விட்டு ஓடினவங்க பொது தேர்தலில் அதோட பாதிப்பு அடைவாங்க. seeman கிட்ட தினகரன் கமல்ஹாசன் அடைஞ்ச பாதிப்பை edappadi என்டிஏயும் கூட அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆனா ஒரு இடைத்தேர்தல் ஒரு பொது தேர்தலை நிர்ணயிக்காதுல்ல.
அப்படிதான் களத்தில் இருக்கக்கூடிய seeman, வெறும் seeman வேலூர், ஆம்பூர், வாணியம்பாடி, விக்கிரவாண்டி, நாங்குநேரில் நின்று கமல்ஹாசன் தினகரன் நிற்காதனால இன்னைக்கு seeman 8% போயிட்டாரு. அவங்களோட நிலைமை நமக்கு தெரியும். அதே மாதிரி விக்கிரவாண்டியிலையும் ஈரோடு கிழக்கில் நிற்காத edappadi பழனிசாமி பலகீனம் அடைவார். நான் வன்னியர்கள் மத்தியில் பலகீனம் அடைவார். நான் கொங்கு வேளாளர் மத்தியில் பெருசாக பலகீனம் அடைவார். 100% பலகீனம் அடைவார். நான் களத்திலிருந்து வந்த அரசியல்வாதி, நாலு வேற மாதிரி ஏசி ரூமில் இருந்துக்கிட்டு ஒன்றும் தெரியாம கிணற்று தவளையா கருத்து குரலாக பேசக்கூடியவங்க இல்லை, குறிச்சு வச்சுக்கிடுங்க. அதே மாதிரி என்டிஏ அங்கே தமிழிசை அம்மையார் நிற்கணுங்கிற மாதிரி சொன்னதா சொல்றாங்க, நயினார் நிற்காண்டான்னு சொன்னதா சொல்றாங்க, மதுரையில் உள்ளவர் நிற்காண்டான்னு சொல்றாங்க. ஓட்டோர் மேபி நிற்காதது அமித்ஷாவே சொல்வார் பலகீனம். என்டிஏ நிற்காதது பலகீனம்.
ஆனா அவங்க என்டிஏ நிக்கல, அதிமுக நிக்கல. அவங்க
ரெண்டு பேருமே seeman வளர்ச்சியில பலகீனப்படுவாங்க.
அடுத்த தேர்தலில், பொது தேர்தலில்
உங்களை மாதிரி திங்க் பண்ணல. மக்கள் வந்து நம்மளோட இருக்கான், நமக்காக நிற்கிறான், எல்லா தேர்தலும் நிற்கிறான் ஐயா இவன். மற்றவன் வந்து சோம்பேறியா இருக்கிறான், சந்தர்ப்பவாதியா இருக்கிறான், நம்மளை நம்ப மாட்டாங்கிறான்னு சொல்லும்போது அது 214 தொகுதியிலும் பிரதிபலிக்கும்.
அதிமுகவும் தேசிய ஜனநாயக கூட்டணியும் மிகப்பெரிய கூட்டணியோடு நிற்கும் போது இதெல்லாம் காணாமல் போயிடும்.
கண்டிப்பா அவங்க நிற்பாங்கிறது உங்க கணக்கு, அதை நிற்க மாட்டாங்கிறது என்னோட கணக்கு. உங்களோட கற்பனைக்கெல்லாம் நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மோடி வந்து edappadi மூணாவது தள்ளதுக்கு தான் 2026 வியூகம் அமைப்பார், நான் உறுதியாக நம்புறேன். ஸோ உங்களோட கற்பனைக்கு நான் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. அதுக்குன்னு ஆட்கள் வருவான், அவன்கிட்ட கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க.
நான் கேட்டது இந்த ரெண்டு கூட்டணிகளும் அடுத்த தேர்தலில்
இந்த ரெண்டு கூட்டணியும் நிதிஷ்குமார் மாதிரி என்டிஏ ஒருத்தரை சிஎம்மா கூட சொல்லலாம், மாயாவதி மாதிரி ஒருத்தர் சிஎம்மா வர்றதுக்கான இதே பண்ணலாம். அது பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
நான் கேட்டது நான் அதிமுக ஒரு அணி,
அது there are so many ifs and buts.
நான் ரெண்டு பேரும் சேருவாங்கன்னு சொல்லலை. நான் அதிமுக ஒரு அணி அமைக்கலாம், தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு அணி அமைக்கலாம்.
என்ன அணி அமைச்சாலும் நான் வன்னியர்கள் மத்தியில edappadi ஒரு கோழையாட்டு ஒதுங்கிட்டாரு, seeman சுத்த வீரனா நிற்கிறான். உன்னையாடா அடிக்க சொன்னேன், பறையதானே அடிக்க சொன்னான்னு கேட்டவன் இங்க வந்து ராமதாஸுக்கு 10.5க்கு பயந்து ராமதாஸை கண்டு கிடுகிடுத்து ஓடிட்டார் edappadi பழனிசாமி. seeman ஜாதிவாரி கணக்கு எடுத்து தான் 10.5 கொடுக்கணும், எடுத்த எடுப்புல கொடுக்க முடியாதுங்கிற வார்த்தையை சொல்லனாலும் அர்த்தம் அதுதான். நின்னான் சீமான்ங்கிறது edappadi seeman கம்பாரிசன்ல பறையர், கிராமணி, செங்குந்தர் போன்ற சமூகங்கள் மத்தியில சீமானுக்கு இமேஜ் உயர்ந்திருக்கு. இவன் சுத்த வீரனா இருக்கிறான், அவர் ராமதாஸுக்கு 10.5க்கு பயந்து edappadi ஓடிட்டாருன்னு கருதுறாங்க. அதற்கான பாதிப்பு 2026 கண்டிப்பா edappadi பழனிசாமிக்கு வட தமிழகத்திலும் இருக்கும். அதே மாதிரி இங்க ஈரோடு கிழக்குல நிற்காதான பாதிப்பை இப்பவே seeman கொடுத்துட்டாரு. edappadi எல்லாம் ஒரு ஆளா நினைச்சு ஓட்டு கேட்கல. edappadi 22% வச்சிருக்கிற ஒரு களத்துல நிற்காத போது கூட கொடநாடு கொலை என்னாச்சு, திமுக அண்ணா திமுக அமைச்சர் மேல நடவடிக்கை இல்லைன்னு மக்களை நம்பி கேட்கிறாரு. அண்ணா திமுக பலகீனப்பட்டு ஆம் ஆத்மி மாதிரி நான் எழும்பதுக்கு, மக்களை வச்சு எழும்புறதுக்கு இது வாய்ப்பா கொடுக்கும். அது edappadi பழனிசாமி ஓடுனது தனக்கு சாதகமா வரணுங்கிற ஒரு பொசிஷனை seeman எடுத்துக்கிட்டு முன் வராரு. இது edappadi க்கு பெரிய அடி.
பொது தேர்தலில் மக்கள் மனம் மாறிடுவாங்கல்ல.
அது சீமான ஆம் ஆத்மி மாதிரி தூக்கி விட்டுருவாங்கன்னு நாம கிளைம் பண்ணலாம். அது வரட்டு பார்ப்போம்.
பொதுவாக இடைத்தேர்தலுக்கும் பொது தேர்தலுக்கும் ஒரே மாதிரியான ரிசல்ட் இருக்கிறது.
கமலஹாசனையும் தினகரனையும் பலகீனப்படுத்தின மாதிரி edappadi என்டிஏயும் seeman பலகீனப்படுத்துற வாய்ப்பு இருக்கு. ஹீரோவா நிற்கிறான்னு சீமானை வந்து விக்கிரவாண்டியில் 6% எடுத்த சீமான நான் வன்னியர்கள் வந்து பாராட்டுறாங்க. இங்க வந்து களத்துக்குள்ள இருக்கிற சீமான கொங்கு வேளாளர் இளைஞர்களே தீரன் சின்னமலை கவுண்டர் மாதிரி seeman தான் இருக்கிறாப்புல, மற்றவங்கெல்லாம் ஓடிட்டாங்கிறத கொங்கு வேளாளர் கவுண்டர் இளைஞர்களே பாராட்டுறாங்க.
முக்கியமாக அடுத்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் edappadi யை பலவீனப்படுத்த அவர்கள் கமல்ஹாசன் போலவோ டிடிவி தினகரன் போலவோ ஒரு சிறிய கட்சியுடைய தலைவர்,
அந்த அளவுக்கு பலவீனப்படுத்த முடியாது. இப்பவும் edappadi யை பலவீனப்படுத்தி தான் 45ல இருந்த ஜெயலலிதா இருந்தது 20ல வந்திருக்காரு. ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது 1ல இருந்த seeman 8ல வந்திருக்காருன்னா 7% ஆன் the whole அதிமுகவையும் edappadi யும் பலவீனப்படுத்தி தான் வந்திருக்காரு. edappadi யில ரெட்டலையில பலனளிக்காத ஜாதிகள்லாம் சீமான லீடரா பாக்குறாங்க. edappadi துணிச்சலற்றவர், களத்துக்குள்ள வர்றதுக்கு துணிச்சலற்றவர், கோழைத்தனமானவர்னு edappadi யை பாக்குறாங்க. இது குறிப்பா வட தமிழகத்தில் உள்ள ஒரு பெரும்பான்மை ஜாதி தவிர மற்ற அங்க உள்ள இதர ஜாதியினர் பாக்குறாங்க. மேற்கு மாவட்டத்துல அந்த பெரும்பான்மை ஜாதியை வந்து நம்மால் வரலையேங்கிற அளவுக்கு இன்னைக்கு வேதனையோட பாக்குறோம்.
ஆளுங்கட்சி மிகப்பெரிய கூட்டணி வச்சிருக்கு, அதிகார பலம் இருக்கு. இதுல எந்த கட்சி எதிர்த்து நின்னா என்ன, நிக்காட்டி என்ன அப்படிதான் நினைப்பாங்க.
நின்று edappadiக்கெல்லாம் ஓட்டு கிடையாது, கொடநாடு கொலை என்னாச்சுன்னு அடிக்கிறான் seeman, சுத்த வீரன், ஓட்டு பொறுக்கிறதுக்கு edappadi கிட்ட போகல, மக்களுக்கு தான் ஓட்டு, edappadiக்கு செல்வாக்கு இல்லை, ஈர்ப்பு சக்தி இல்லை அப்படின்னு edappadi அடிக்கிறாங்கிறத மக்கள் மத்தியில் இன்னைக்கு பேசப்படுது. seeman இதுல வந்து பொள்ளாச்சி இது, கொடநாடு இது, அதிமுக அமைச்சர்கள் ஏன் ஜெயிலுக்கு போகலன்னு பேசுறதுல தமிழறிவுனை போன்றவங்களெல்லாம் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் காமராஜ் சொன்னதை seeman எடுக்கிறாருன்னு சொல்லும் போது புழுங்கிட்டு இருக்கிறாங்க. seeman ஆதரிக்கிறதுக்கு மனசு இல்லை, இதுக்கும் அவங்க பதில் சொல்லி ஆகணும். என்ன செய்ய போறாரு தமிழர் மணின்னு அவரை நான் பார்த்துட்டு இருக்கிறேன்.
ஒரு ஆல்டர்னேட்டிவ் சக்தியா seeman வளர்ந்துட்டு இருக்காரு, அது மறுக்க முடியாது. ஆனா இங்க ரெண்டு பெரிய திராவிட கட்சிகளை அசைத்து பார்க்கக்கூடிய அளவுக்கு அவரால் வளர முடியுமா?
ஆம் ஆத்மிக்கு நடந்தது எனக்கு ஏன் நடக்காதுன்னு அவர் கேட்கிறாரு.
ரெண்டு ஒண்ணு நினைக்கிறீங்களா நீங்க?
அவர் அதை கிளைம் பண்றாரு. 26 தான் முடிவு பண்ணும்.
நீங்க அது ரெண்டு ஒன்னா ஏன்னா ஆம் ஆத்மி ஒரு தரையிலிருந்து ஆட்சிக்கு வர்ற அளவுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை காமிச்சது.
இவரும் 1ல இருந்து 8 வந்திருக்கிறாரு. கேஸ் ஸ்டடி சொல்லுங்க, கேஸ் ஸ்டடி சொல்லுங்க.
ரொம்ப ஸ்லோவா பண்றாரு,
இந்தியாவில் எங்க கேஸ் ஸ்டடி இருக்கு?
மெதுவா தான் வந்துட்டு இருக்காரு.
ஓகே, அடுத்த கட்டம் சீன முங்கில் மாதிரி edappadiக்கு தவறாலையும் என்டிஏக்கு தவறாலையும் 26ல பெரிய பூஸ்ட் கிடைக்கலாம்.
பட் அது ஒரு ஆட்சியா நகர்த்தி பார்க்குற அளவுக்கு முடியாதுல்ல, ஸ்டாலின் அசைக்க முடியாதுல்ல. நீங்க பல தடவை சொல்லியிருக்கீங்க.
அவர் வந்து நம்பிக்கையோட போறாரு. அவரோட இந்த களத்தை ரெண்டு ஒரு கோட்டை விட்டது அவருக்கு ஒரு பிளஸ்ங்கிறதா என்னோட ஆணித்தரமான கருத்து.
இந்த மறுபடியும் சொல்லுங்க.
அவர் நம்பிக்கையோட போறாரு. இந்த களத்தை அதிமுக என்டிஏ கோட்டை விட்டது சீமானுக்கு ஒரு பிளஸ்.
ஆனா என்டிஏ மறுபடியும் ஒரு ஜம்ப் கொடுக்கும், அது edappadi மூணாவது தள்ளிரும் அப்படிலாம் நீங்க திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கீங்க.
There are so many ifs and buts. எல்லாமே ஒரே நாள் கொட்டிட முடியாது.
இல்ல நீங்க இப்ப சொன்னீங்க இந்த பேட்டியில.
எஸ், நான் சொன்னேன், எல்லாமே ஒரே நாள் சொல்ல முடியாது.
NDA Edappadi
wait பண்ணுங்க, நம்ம நிறைய நாள் பேசத்தானே போறோம். அப்போ உங்கள்கிட்ட தெளிவா பேசுறேன்.
மூணாவது இடத்துக்கு தள்ளிருமா?
ஒரே நாள் எல்லாமே இதை போட்டு ஏன் டம்ப் பண்றோம்?
ஒரு லைன் மட்டும் சொல்லிட்டீங்க நீங்க.
அது ஒரு நாட்கள்ல சொல்றேன்,
சரி, அப்போ மூணாவது இடம்னா நாலாவது இடம் யாருக்கு போகும்?
அதெல்லாம் தேவையில்லை. There are so many ifs and butsங்கிற ஒரு வார்த்தையை நான் சொல்லிட்டு கற்பனையா பலரும் பேசுறதுக்கு தான் நானும் யூகத்தை அடிச்சு விடுறேன். இது எல்லாமே யூகம் தான். நான் சொல்றது யூகம் தான், மற்றவங்க சொல்றது யூகம் தான். மற்றவங்க ஆசையை சொல்லுவாங்க, நான் பாசிபிலிட்டிஸ் உள்ள யூகத்தை சொல்றேன்.
விஜய்க்கு ஒரு ரோல் இருக்குல்ல,
vijay ரோல் தான் நான் ஏற்கனவே திரும்ப திரும்ப சொல்லிட்டேன், என்ன ரோல் வருங்கிறத சொல்லிட்டேன்.
அவர் ஒரு
234 கேண்டிடேட் போட்டு தன்னை நிரூபிக்கணும், அல்லது seeman ஐ ஆதரிச்சு 2014 பவன் கல்யாண் மாதிரி பிரச்சாரம் பண்ணிட்டு ஒதுங்கணும்.
அவருக்கு ஆப்ஷன் இருக்குல்ல.
அந்த ஆப்ஷன்லாம் வந்து உருப்படாத ஆப்ஷன், தேராத ஆப்ஷன். விலை போயிட்டாரு, நோட்டுக்கு சீட்டுக்கு edappadi விலை போயிட்டாரு. இப்பவே மக்கள் கேட்குறான், seeman அடிக்கிறான் ஏன் கொடநாடு கொலையை பற்றி விஜய் ஏன் பேசலன்னு மக்கள் மத்தியில் விஜய்க்கு ஆதரவாக பேசக்கூடியவங்களே கேட்குறாப்புல. இது
admk ஒரு ஆப்ஷன் இருக்குமா விஜய்க்கு?
தெளிவா இது நிறைய பேச வேண்டியிருக்குது, இன்னொரு நிகழ்ச்சியில் அதை பேசலாம்.
இந்த நிகழ்ச்சியிலும் கருத்தில் உரிமைக்காக திரு Ravindran Duraisamy மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.